ஒரு உயிர் தோன்றுவது வந்து தண்ணியில இருந்தது. அதனால தான் அவதாரம் 10 அவதாரத்துல சுவாமி மச்ச அவதாரம் முதல் அவதாரமா எடுக்கிறார். ஒரு குழந்தை பிறக்கணும்னா கூட முதல்ல பன்னீர் கூட என்ன பண்ணணும், உடையணும். இறந்து போனவர்களுக்கு திதி தர்ப்பணம் எது கொடுத்தாலும் நம்ம எதில் கொடுக்குறோம், நீர்ல தான் கொடுக்குறோம். நீருக்கும் நம்மளுடைய உயிர் ஆன்மாக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது பஞ்சபூதத்தில். அதனால தான் ஈசானம் என்ன சொல்லக்கூடிய ஈசான்யம் என்ற பகுதியை நம்ம என்ன பண்றோம், முதல் ஏரியாவை வச்சு வடக்குல இருந்து அங்கிருந்து கணக்கெடுக்கிறோம். எல்லாமே வாஸ்துபடி தான் நாம் பல ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருப்பதால் இந்த இடத்துக்கும் திருமூர்த்தி நேரத்துக்கும் அபிஜித் முகூர்த்தத்தோட சேர்ந்து வரக்கூடிய திருமூர்த்தி நேரம் என்பதனால் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எல்லார் வாழ்க்கையிலும் ஏற்படுத்த போகுதுன்னு நம்ம கண்டுபிடிச்சு இந்த ஆலயம் ரொம்ப இன்டீரியராக இருக்குது. நிறைய பேருக்கு வரதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட கஷ்டப்பட்டாதான் சில விஷயங்கள்ல பலன் அடைய முடியுன்ற நோக்கத்துக்காக தான் இங்கே வச்சுக்கிறோம். மக்களுடைய வசதி வேணும், நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், கமர்ஷியல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு சிட்டியில் ஒரு ஏர்போர்ட் பக்கத்தில், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இடத்த பார்க்கலாம். ஏன்னா வரவங்களுடைய ஆத்ம திருப்தி வேணும், அவங்க நம்மளுக்கு பணம் கொடுக்குறாங்க, கண்டினியூவாக கொண்டு போகணும், பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வரும். நம்மளுக்கு அப்படி கிடையாது. 10 பேர் வந்தாலும் போதும், வாழ்க்கையை வாழ்க்கை மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த இன்டீரியர் இல்லை, இன்னும் கன்னியாகுமரியில் வச்சா கூட வரணும். அப்போதான் உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இது வந்து வசதியை எதிர்பார்த்து நடக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றம் வேணும்னு நினச்சி நீங்கள் வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனில் உங்களாலேயே நான் இந்த 10 கிலோமீட்டர் உள்ளே போக மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட மாற்றத்தை நோக்கி பயணிக்க முடியும்? மாற்றம் வரணும், ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப்பில் ஒரு ஜம்ப் வரணும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போக தயாராக இருக்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். 63 நாயன்மார்களுக்கும் ஈஸியாலாம் சிவன் அருள்பால் வச்சிடல. தூங்கி இருந்தா போய் எழுந்திருப்பா, நீ சிவன் பக்தன், உனக்கு நான் காட்சி தந்துடுறேன்னா சொல்ல. ஆழ்வார்களுக்கு அப்படி சொல்லலை. மகான்கள் ஜீவசமாதி அடைந்த வள்ளலாரே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அதனால் எதுவுமே அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது. எதனா ஒன்று திறந்தாதான் ஒன்று கிடைக்கும். நம்ம இவ்வளோ இன்டீரியராக வச்சதுக்கு காரணம் இது ஒரு மாபெரும் ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த ஒரு சிவன் கோயில். இங்கே வந்து வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் இருக்கார். இந்த அகஸ்தீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா சதுர வடிவமான ஆவுடையாரில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆவுடையாருக்கு கீழே தாமரை இருக்கும். மேக்சிமம் நிறைய இடத்துல இருக்காது. 99% நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார பீடம் என சொல்லக்கூடிய கீழே ஆவுடையாரில் தாமரை மலர்கள் இருப்பது ரொம்ப கம்மி. இந்த இடத்துல அந்த தாமரை மலர் மேலே சாமி வந்து அந்த பத்மபீடத்து மேலே சுவாமி ஆவுடையார் மேலே உட்காந்துருப்பார். பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேர் கோவிலுக்கு இப்போ பார்த்த சாரதி கோயிலுக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லை திருச்செந்தூர் போகிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், தாமரை மாலை விற்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாலையை வாங்கி சாமிக்கு யாரும் போடாதீங்க.
இதுக்கப்புறம் யாரா போட்டுருந்தா பரவாயில்ல, இதுக்கப்புறம் யாரும் வாங்கி போட. ஏன்னா தாமரை என்ன பண்றாங்கன்னா மாலையா கட்டி அழகா கட் பண்ணி வச்சிருப்பாங்க. பார்த்தாலே அழகா இருக்கும். அந்த மாலை எப்படி இருக்குன்னா பார்த்தாலே எப்படி இருக்கும், அழகா இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி அழகா ஒரு வி ஷேப்ல 4 சைடு கார்னரும் அந்த மாலை வந்து கட் பண்ணியிருக்கும். எப்பொழுது தாமரை கட் பண்ணி டிசைன் பண்ணி அவங்க மாலை கட்டுறாங்களோ அப்பயே அந்த தாமரைக்கு உயிர் போயிடுச்சுன்னு அர்த்தம். இறந்து போன ஒரு பூவை எடுத்து போய் சாமிக்கு சாத்துவீங்களா? சாத்தக்கூடாது. நீங்க முழு தாமரையை அப்படியே மாலை கட்டுற இடம் ரொம்ப கம்மி. முந்தானத்து திருச்செந்தூர்ல ஒரு மாலை போடுறாங்க, முழு தாமரை, கிட்டத்தட்ட அது இருக்கும் ஒரு 3000 4000 தாமரையை கட்டி ஒரு மாலை போடுறாங்க. பார்த்தா தண்டு மாலை மாதிரி. அந்த மாலை போட்ட பிறகு ஒரு பக்தர் அவர் கையில இருந்து ஒரு மாலை வாங்கிட்டு வர்றாரு. அந்த தாமரை பூ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அழகாக டிசைன் பண்ணி மாலை கட்டிக்கிறாங்க. அதே முருகர் கழுத்துல போடுறாங்க. அவங்க வந்து போட முடியாதுன்னு சொல்ல முடியாது. உள்ள இருக்க அர்ச்சகர்களோ ஐயர்களோ இது போட முடியாது, ஏன் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ எப்படி போட முடியாதுன்னு சொல்ல சண்டை போடுவாங்க. அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் கூட தெரியுமோ தெரியாதோ அது அப்பாற்பட்ட விஷயம். தயவு செஞ்சு தாமரை மாலை போடுவதை தவிர்க்கவும். மீறி நீங்க தாமரை மாலை போடணும்னு நினைச்சீங்கன்னா தாமரை முழு தாமரையா இருக்கணும். அதை எப்பொழுது கட் பண்றாங்களோ அப்பவே அந்த பூ இறந்து போச்சு. தாமரையில வாழக்கூடிய மகாலட்சுமி அம்சம் அந்த எல்லாமே அது போயிடும், பின்னப்பட்டாலே போயிடும். பூசணிக்காய் கூட சில பேர் உடைச்சிட்டு உடஞ்ச பூசணிக்காயில மஞ்சள் தூளை போட்டு குங்குமத்தை போட்டு 4 கார்னர்ல விற்கிற ஃபேமிலி இருக்கு. ஊர் சைடு போனீங்கன்னா பூசணிக்காய் முன்னாடியே பில்லை போட்டு உள்ள சில்லறையை போட்டு நல்லா குங்கும மஞ்சளை போட்டு குத்தி அதுக்கப்புறம் அந்த பில்லை தூக்கி அதில் சொருவி உடைப்பாங்க, காசா சதுரம். இது ஒரு முறை இருக்கு. இது தவறான முறை. ஒரு பொருள் பின்னப்படக்கூடாது. உடைக்கிறதுக்கு முன்னாடியே அதை நீங்க என்ன பண்ணிடுறீங்க, கட் பண்ணி உள்ள சில்லறையை போட்டுறீங்க. பின்னப்பட்ட பொருளை நீங்க உடைச்சா என்ன, உடைக்கலாம் என்ன, அது ஆல்ரெடி உடைஞ்சிருச்சு. ஏன்னா இங்க சுவாமி தாமரை மேல இருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யத்துக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் நடக்கும். இங்க பஞ்சபூதம், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ன சொல்லக்கூடியதுல ஆகாயன்ற ஒரு தத்துவத்தை தான் நம்ம என்ன பண்றோம் இப்போ கட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு இந்த 2 மணி நேரம் நம்ம உட்கார்றோம். நம்மளுடைய மனசே நம்ம கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல நீங்க ஜெயிக்க முடியாது. அது சொல்றதை நீங்க கேட்குற வரைக்கும் நீங்க எல்லாம் கடனாலும் நோயாலையும் வம்பாலையும் வழக்கையாலையும் நிம்மதியை எழிச்சு தொலைச்சு வாடுவீங்க. நீங்க சொல்றதை எப்போ அது கேட்குதோ அப்பதான் நீங்க ஜெயிப்பீங்க. சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் அப்படிதான் பண்ணி வச்சிருந்தாங்க. தான் கண்ட்ரோல்ல தான் மனசை வச்சிருந்தான். இப்போ மனசு கண்ட்ரோல்ல நம்ம வாழுறோம். எனக்கு பிடிச்சிருக்கு போறேன், பிடிச்சிருக்கு சாப்பிட்றேன், நினைச்சா எழுந்துப்பேன், நினைச்சா வெளியே போவேன்னும் போது அங்கே மனசு தான் வேலை செய்யுது, அறிவு வேலை செய்யல. அப்போ அந்த மனசை நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதுக்கு உண்டான வேலை தான் இப்போ நம்ம தொடங்கி இருக்கிறோம். 11:56க்கு இந்த தியானம் சரியாக தொடங்கப்படும். இப்போ 11:56க்கு ஷார்ப்பாக தொடங்கிடுவோம். அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 2 மணி நேரம் தானே, அனைவரும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க தயவு செஞ்சு. நீங்கள் ஏன்னா யாரோ ஒருத்தவங்க டீப்பாக தியானம் பண்ணின்னு இருப்பாங்க, உங்களுடைய ஒரு ஃபோன் அடித்து அவங்க டிஸ்டர்ப் ஆயிட்டாங்கன்னா அதோடைய பாவம் உங்களை 7 தலைமுறைக்கும் பின்தொடரும். அது நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிறதுலாம் மேட்டர் கிடையாது. யாரோ ஒருத்தவங்க தன்னுடைய மனநிலையை கட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒரு டீப் தியானத்தில் போயின்னு இருப்பாங்க. உங்கள் ஃபோன் அடிச்சுனாவும் அவங்களும் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும்.
அப்போ அந்த பாவம் யாருக்கு வந்து சேர்ந்துடும்? உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. 2 மணிக்கு இந்த தியானம் நிறைவடையும். நிறைவடைந்த பிறகு ஒரு 10 நிமிஷம் முக்கியமான விஷயத்தை பேசுவேன்.
இது மூணாவது மாதம் அமாவாசை மெடிடேஷனு. ரெண்டாவது மாதம் மிட் நைட்டில் வந்ததுனால வைக்கல. ஃபஸ்ட்டு மாதம் மாம்பாக்கத்தில் தேனீஸ்புரீஸ்வரர் கோயிலாண்ட வச்சுருந்தாங்க. இது தேர்டு மந்த்து வெண்பேடில் சார் வீடியோ பார்த்து போட்டிருந்தாரு, அதுக்கோசரம் வந்திருக்கிறோம். மூணாவது மாதம் வெற்றிகரமாக பௌர்ணமி பூஜை மாதிரி இதுவும் தொடர்ந்து நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் வந்து தியானத்தில் கலந்துக்கணும். லாஸ்ட் மந்த்து ஜூன் மாதம் மெடிடேஷனுக்கு வந்திருந்தேன். 2 ஹவர் இதேமாதிரி ஃபஸ்ட்டு 1 ஹவரு ஆரம்பிக்கும் போது 1 ஹவரு தியானம் நல்லபடியாக நடந்தது. தியானத்தில் கலந்துக்கிட்ட பிறகு எனக்கு ஒரு சிலது நன்மைகள் நடந்திருக்கு. அதை வெளிப்படையாகவே சொல்கிறேன். நான் கொஞ்சம் இழந்ததை கொஞ்சம் மீட்டு எடுத்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஜுவல்ஸை அந்த அளவுக்கு வந்து கடவுள் அனுகிரகம் கொடுத்துருக்காரு. இது மேலும் மேலும் வளரணும்னு நம்பிக்கை இருக்குது. அதனால் தியானத்துக்கு மெடிடேஷனுக்கு நம்பிக்கையோடு வந்திருக்கேன். இந்த வேதபுள்ளி சமேத அகத்தீஸ்வரரும் எனக்கு நன்மை அளிப்பார்னு, ஆண்டவன் எல்லாருக்கும் நன்மை அளிப்பார்னு வேண்டிக்கிறேன்.
சாரோட வீடியோ ரெகுலராக பார்த்துட்டே இருக்கேன். அவருடைய வீடியோ வந்து ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்கும். அதில் குறிப்பாக வந்து இப்போது கிரிவலம் சார் செய்துட்ருக்காரு. அந்த கிரிவலத்தில் ஆரம்பத்துலேருந்து நான் போயிட்டுருந்தேன். எனக்கு மூணாவது மாதமே எனக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சுது. மூணாவது மாதம் என் மகனுக்கு வேலை கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இடையில நான் 2 மாதம் போக முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை இருந்தேன். இந்த திருமூர்த்தி நேரம் சாருடைய ப்ரோக்ராமில் நான் சேர்ந்து கலந்துக்கலாம்னு இருந்தேன், கலந்துக்க முடியல. இது எனக்கு முதன் முறையாக வந்து கலந்துருக்கேன். திருப்போரூர் ஒன்றியத்தில் வெண்பேடு என்ற கிராமத்தில் இருக்குது. ஆனால் சாருடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லா ஒரு ஏழை எளிய மக்கள் எல்லாரும் யாராக இருந்தாலும் சரி, வாஸ்துவாக இருந்தாலும் சரி, நியூமராலஜி, எண்கணிதம், ஜோதிடம் எல்லாத்துலேயும் சாரை மிஞ்சிக்க வாய்ப்பே இல்லை. சார் வந்து இந்த பிரபஞ்சத்தோட பெரிய மகான். இப்போ இந்த தியானத்தை வந்துறது வந்து ஏதாவது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிராக்கிள் நடக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்போட கண்டிப்பாக வந்திருக்கேன். கண்டிப்பாக நடக்குன்னு எதிர்பார்க்குறேன்.
நான் வந்து இங்க வந்தது வந்து சாரோட வீடியோ பார்த்துட்டு தான். மன அமைதிக்காகவும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு. அந்த போன இந்த கோயிலுக்கு போனா அது தீரும்னு சார் சொன்னதுனால, நான் சாரை வந்து கொஞ்ச நாளா தான் ஃபாலோ பண்றேன். ஒரு ஒரு 10 மாசமா தான் நான் ஃபாலோ பண்றேன். ஒரு 10 மாதமா தான் நான் ஃபாலோ பண்றேன். வந்துட்டு நான் முதல் வந்துட்டு சார் இந்த வீடியோ பார்த்த உடனே, நான் இந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். போகணும், நம்ம ஒரு பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு பிரச்சனை. அதுக்காக நான் போகணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே நான் சாரை ஃபாலோ பண்ணதுனால தலசயன பெருமாள் கோயிலுக்கு என்னோட வீடு விற்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட்டு பிரச்சனையால வடமேற்கு பாதிட்டு இருக்கிறதுனால அந்த வீடை விற்கணும்னு சொல்லி நான் 2 வருஷமா முயற்சி பண்ணேன். வீடு விற்க முடியல. அப்புறம் சார் சொன்னாங்க தலசயன பெருமாள் கோயிலுக்கு போகணும். நான் 11 வாரம் செவ்வாய்க்கிழமை 11 வாரம் போனேன். கடவுளோட சாரோட அவர் சொன்ன அட்வைஸுக்கும் அவர் மேல நம்பி முழு கடவுளை முழுசா நம்பி நான் வந்து அந்த கோயிலுக்கு போனேன். 11 வாரம் போயிட்டு நான் முடிச்சுட்டு 11 செவ்வாய்க்கிழமை தான் போனேன் நான். அதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் ஆயிடுச்சு, வீடு அப்போ விற்கல. சரி, கடவுள் ஏதோ நமக்கு இருக்குது, நடக்கும், அந்த நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையை நான் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நான் போகலன்னா கூட நான் போனது எனக்கு மனசுல நினைவுக்கு வரும். அந்த அம்மா நிலைமங்க தாயாரை வந்து நான் வேண்டிட்டு இருப்பேன். திடீர்னு ஒரு செவ்வாய்க்கிழமை தான் ஒரு ஃபோன் வந்தது, இந்த மாதிரி வீடு பார்க்கணுன்ட்டு. மறுநாளே முடிஞ்சு ஒரே மாசத்துல என் வீடு வித்து ரெஜிஸ்டர் ஆயிட்டு நான் மறுபடியும் போயிட்டு நிலமங்க தாயாருக்கு போயிட்டு புடவை சாத்தி நன்றி சொல்லிட்டு வந்திருக்கேன். என் வாழ்க்கையில நடந்த முதல் அது அற்புதம். அதுதான். இப்போ ரெண்டாவது நான் இன்னொரு விஷயத்துக்காக இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். நடக்கும், கடவுளும் இந்த பிரபஞ்சத்துக்கு அந்த வாய்ப்பை தரும், நடக்கும். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நடந்த பிறகு நான் இன்னொரு வீடியோவில் இதை நான் ஷேர் பண்றேன். ரொம்ப நன்றி.
சார், என் பேர் அருண் பாபு. நான் மதுரையிலேருந்து, என் சொந்த ஊர் மதுரை. ஆக்சுவலாக நான் அடிக்கடி இந்த வெள்ளிக்கிழமை ஆனால் இந்த சிவன் கோயில் போவேன், மீனாட்சி அம்மன் கோயில் போவேன். இங்கே மதுரையிலேருந்து இங்கே சென்னை ஷிஃப்ட் ஆன பிறகு ஹோம் சிக் நிறையா இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கப்ப பக்கத்தில் சிவன் கோயில் அடிக்கடி போயிட்டு இருக்கும்போது நேற்று எதார்ச்சியாக பார்க்கும்போது சம்பத் சார் வந்து இந்த யூடியூப்ல போட்டிருந்தாரு, இந்த மாதிரி இந்த வெண்மேடு ஒரு ஸ்கூல் சிவன் கோயில் இருக்குன்னு. எனக்கு வழியும் மேப்ல போட்டால் வழியும் தெரில, எதுவும் தெரில. சரி ஓகேன்ட்டு நீ ஸ்கூட்டர் எடுத்து கிளம்பி காலைல வந்தாச்சு. சாப்பிடல, யூஸ்வலாக அமாவாசை ஃபாஸ்டிங்கு. அப்படியே வர்றப்ப இங்கே கோயில் இருந்துச்சு. கோயில் சாமி கும்பிட்டு நார்மலாக உட்காந்துருக்கப்ப ஆக்சுவலாக என்னன்னு தெரில, எனக்கே தெரியாமல் அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஸோ கனவுல என்னன்னா, மீனாட்சி அம்மன் வந்து வந்து கூட்டுக்கிட்ட மாதிரி ஆக்சுவலாக கனவுல, அதாவது பிம்பம் மாதிரி தெரிஞ்சுச்சு. இந்த மாதிரி எனக்கு லைஃப்ல நடந்ததே இல்லை ஆக்சுவலாக. ஸோ இது எனக்கு டைரக்டாக இருந்த உள்ளுணர்வு இங்கே இருக்குது. சாமி பார்த்துட்டு இங்கே உட்காந்து கண்ணை மூடினோடனே எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இங்கே எனக்கு கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கு இங்கே வந்தது, கோயிலுக்கு வந்தது.
கிட்டத்தட்ட சம்பத் சார் வீடியோவை நான் 1 இயராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்து இந்த திருமூர்த்தி நேரம்னு சொல்லிட்டு அமாவாசை வர பிஃபோர் முடிகிற ஒரு மணி நேரமும் பிரதமை திதி வர தொடங்குற அந்த ஒரு மணி நேரம் திருமூர்த்தி நேரம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஸ்பெசிஃபிக்காக கன்னிராசி அந்த மாதிரி இருக்கவங்க வந்து பண்ணாங்கன்னா நல்ல சொல்யூஷன் இருக்குன்னு சொன்னாங்க. நானும் ஒரு 2 மந்த்ஸ் பேக் வந்தேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒரு விஷயத்தை நம்ம இது பண்ணி வந்திருக்கோம், அது கண்டிப்பா நடக்கும்ன்ட்டு எனக்கு தோணுது. சார் அந்த சில சாருடைய வீடியோ பார்த்தா நான் இங்க வந்திருக்கேன். அதனால இது வந்து ஒரு நல்ல ஒரு இது வந்து ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். சார் சொல்ற எல்லா ஒரு வாஸ்து குறிப்பா இருக்கட்டும் எல்லாமே வந்து 100% நல்ல கரெக்டா சொல்றாரு. நம்மளுக்கு என்ன நடக்க போறது நடக்கிறது எல்லாமே கரெக்டா சொல்றாரு அவரு. ஸோ அதனாலதான் நான் இங்க வந்திருக்கேன். நான் அனகாபுத்தூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர் தாண்டி தான், 30-40 கிலோமீட்டர் தாண்டி தான் நான் இங்க வந்திருக்கேன். அதனால நீங்களும் இந்த வாய்ப்பு கிடைச்சா நீங்க உங்களுடைய பிரச்சனை தீரணும்னா நீங்க சாரை பார்த்துட்டு இல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு அவர் சொல்ற கோவில் போனாலே இந்த இடத்துக்கு வந்தாலே நல்லா இருக்கும். அதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல சிவராத்திரி வந்தவங்களெல்லாம் நிறைய பேர் ருத்ராட்சம் கட்டி விட்டுருப்போம், கட்டியிருக்கோமா? அதை தவிர்த்து சிவராத்திரியில நான் வந்து ருத்ராட்சம் வாங்குறேன்றவங்க அனைவருமே ருத்ராட்சம் வாங்கி கழுத்துல இன்னைக்கு கட்டிக்கணும். நீங்க நான்வெஜ் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, காலப்போக்கில் உங்களை நீங்க அந்த நான்வெஜ்ஜை வெறுத்துருவீங்க. அது எப்ப வெறுத்து விடுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரு காலகட்டத்துக்கு மேலதான் நீங்க விடுவீங்க. சில பேருக்கு உடனே நடக்கலாம், சில பேருக்கு சில மாதங்கள்ல நடக்கலாம், சில பேருக்கு சில வருடங்கள்ல கூட நடக்கலாம். ஆனா எந்த ஒரு உயிருமே நம்ம வந்து கொல்லக்கூடாதுன்றதுதான் நம்மளுடைய ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோள்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஆழ்வார்கள், மகான்கள், சித்தர்கள், நாயன்மார்கள் பிறந்த இந்த பூமியில ஒவ்வொரு ஜீவராசியும் நம்ம நேசிக்கணும். அதனால அந்த ருத்ராட்சம் உங்க கழுத்துல இருக்கும் போதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். அது ஃபியூச்சர்ல அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி நீங்க நான்வெஜ் விட்டு வெளியே வந்துருவீங்க. போட்டுக்கிட்டு சாப்பிடலாமான்னா சாப்பிடலாம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்களே அதை விட்டு வெளியே வரக்கூடிய காலகட்டம் வரும்.
அதுக்கு தாம்பத்தியம், நான்வெஜ்ஜு, தீட்டு, நான் இறப்புக்கு போறேன், இது எதுவுமே கணக்கு கிடையாது. நிறைய பேர் உங்களை குழப்பலாம், போட்டா கஷ்டம் வரும்னு சொல்லலாம். நிறைய பேர் யாரை வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம், யார் சொல்றதையும் கேட்காதீங்க. அப்படியே மீறி உங்களை யாருன்னா கேன்வாஸ் பண்றாங்கன்னா நீங்க எங்ககிட்ட சொல்லி விட்ருங்க, நாங்க பேசிக்கிறோம். சாப்பிட்டுட்டு ஒவ்வொருத்தரும் ருத்ராட்சம் வாங்கிக்கிட்டு விபூதி வாங்கிக்கிட்டு தான் இங்கிருந்து போனோம். வர 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இடம் அது என்னைக்குன்னு இப்போ நாங்கள் ஃபைனல் பண்ணி வீடியோ போட்டுருவோம். பொது மன்னிப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பொது மன்னிப்புனா இந்த பூலோகத்துல 84,000 லட்சம் உயிர்கள் வாழுதுன்னு மகாவீர் தன்னுடைய புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கார். நம்மளுக்கு ராமாயணம் எப்படி இருக்கோ, பகவத்கீதை எப்படி இருக்கோ, குரான் எப்படி இருக்கோ, பைபிள் எப்படி இருக்கோ, அதே மாதிரி ஜெயின் மதத்துல மகாவீர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா 84,000 லட்சம் உயிர்கள்ல எத்தனையோ உயிர்கள்ல நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ மெரிச்சிருக்கலாம், சாவடிச்சிருக்கலாம், திட்டிருக்கலாம், நிறைய பேருடைய மன கஷ்டத்துக்கு நம்ம ஆளா இருக்கலாம். நம்ம பிறப்பெடுத்ததே இந்த பூமியில கர்மாவை அனுபவிப்பதற்காக தான். அது தெரியாம நம்ம இன்னும் நிறைய கர்மாவை சேர்த்திருக்கலாம், சம்பாதிச்சிருக்கலாம். இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நாள், வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் சதுர்த்தி அல்லது பஞ்சமி திதியில அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். வருடம் வருடம் ஆவணி மாதம் சதுர்த்தி அல்லது பஞ்சமி. இந்த வருஷம் சதுர்த்தியில பண்றோம். அந்த ஜெயின் மதத்துல மழை காலங்கள்ல சாமியாருங்கள்லாம் ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊர் கூட நடந்து போக மாட்டாங்களா, வழியில பூச்சி போட்டுலாம். இந்த மழை காலங்கள்ல தான் உற்பத்தி அதிகமாகும், நிறைய பூச்சி போட்டுலாம் ரூட்ல வரும், மெரிச்சிரும் சொல்லிட்டு போக மாட்டாங்க, ஒரே இடத்துல தங்கியிருப்பாங்க. அந்த மழைக்காலம் தொடங்கி அது சில கணக்கு வச்சிருப்பாங்க, உத்தராயணம் தாட்சாயணம் சொல்லி. அந்த திதி ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கே வந்துருச்சு, மறுநாள் வந்திருந்தா பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க வீட்டுல காலையிலே விநாயகர் சதுர்த்தியை சாமி கும்பிட்டுட்டு மேக்சிமம் வந்து அந்த வருடத்தில் ஒரு நாள் நடக்கக்கூடிய பொது மன்னிப்புல உங்களுக்குள்ள அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா மச்சான் சகல எவ்வளவு பேருக்கு எவ்வளவு பிரச்சனைகள், ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காம இருப்பீங்க, மனஸ்தாபத்துல இருப்பீங்க. இந்த பிறருடைய கஷ்டத்தை நம்ம சம்பாரிச்சிட்டாலே நிறைய காரிய தடை, நிறைய உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்லாம் தடைப்படும் சொல்லிட்டு மகாவீர் தன்னுடைய புத்தகத்துல தெளிவாக ஒரு அத்தியாயத்துல பதிவு செஞ்சிருக்காரு. அந்த ஜெயின் மதத்தினர் அனைவருமே இந்த சேட்ஜி எல்லாமே வர விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவங்க ஈவினிங்ல அவங்க எல்லாமே ஒன்று கூடி, சொந்தங்கள் எல்லாமே ஒன்று கூடி இந்த பொது மன்னிப்பு கேட்கறாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்றோம்னா நம்மளுடைய ஆட்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வச்சு எல்லாரையும் வர வச்சு இந்த பொது மன்னிப்பு கேட்கறோம். சார் விநாயகர் சதுர்த்தி ஆச்சு, ஏன்னா மேக்சிமம் வரவே முடியாது, தவிர்க்கவே முடியாதுன்றவங்க விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கலந்துக்குங்க. பொது மன்னிப்பு நம்ம 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்றோம். 5 to 7, 1 hour speech, 1 hour prayer, அரை மணி நேரம் தியானம், அரை மணி நேரம் கண்ணை மூடி தியானம், அரை மணி நேரம் கண் திறந்து பிரார்த்தனை, நீங்க மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை.